முன்னொரு காலத்துல கடம்பவனத்துக்கு கிழக்குல மணலூருங்கிற ஊர் இருந்தது. இந்த மணலூரை தலைநகரா வச்சு பாண்டிய மன்னன் குலசேகரன் ஆட்சி நடத்தி வந்தாரு. அவரு நீதி நெறி தவறாம மிக சிறப்பான முறையில அறநெறிப்படி வாழ்ந்து வந்தாரு. அந்த சமயத்துல மணலூர்ல தனஞ்சயன்கிற வியாபாரி தன்னோட பேருக்கு ஏத்த மாதிரியே செல்வ செழிப்போட வாழ்ந்திருந்தாரு. இந்த தனஞ்சயன் வியாபாரம் செய்யறதுக்காக அடிக்கடி வெளியூர் பயணம் போவாரு. அப்படி ஒரு முறை தனஞ்சயன் வியாபாரத்துக்காக மணலூர்ல இருந்து மேற்கு பக்கம், அதாவது கடம்பவனம் இருக்கிற திசையில போனாரு. தன்னோட வேலைகளையெல்லாம் முடிச்சிட்டு திரும்பி வரும்போது இரவு நேரமாகிடுது. சரியா அந்த நேரத்துல தனஞ்சயன் கடம்பவனத்துல அகப்படுறாரு. வழி தெரியாம அந்த காட்டுல தன்னந்தனியா அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல சோர்ந்து போய் இனி இந்த இருட்டுல இந்த காட்டுல நமக்கு தெய்வம் மட்டும்தான் துணை அப்படின்னு ஒரு இடத்துல அமர்றாரு. அந்த இடத்துல இந்திரன் அமைச்ச விமானத்தின் கீழே சிவலிங்கம் ஒண்ணு இருந்தது. இந்த ஆலயம் பத்தின கதையை ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கு இந்த காணொலியோட இறுதியில இணைப்பை வழங்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. சரி, அத்துவான காட்டுல தன்னந்தனியா தனஞ்சயனை விட்டு வந்திருக்கிறோம். அவருக்கு என்ன ஆனதுன்னு பார்க்கலாமா? ஒளியோடு விளங்கின அந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது தனஞ்சயன் ஆறுதல் அடைகிறாரு. இரவு முழுவதும் அங்கேயே இருக்க நினைக்கிறாரு. அப்போ நள்ளிரவு சமயம், திருடர்கள் வர்ற நேரம். அந்த நேரத்துல புதுசா சிலர் தனஞ்சயன் இருக்கிற இடத்தை நோக்கி வர்றாங்க. அவங்க வர்றதை பார்த்த தனஞ்சயன் யார் அது அப்படின்னு அவங்கள கொஞ்சம் உத்து கவனிக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, வந்தவங்க மனிதர்கள் இல்ல, தேவர்கள்னு. வந்த தேவர்கள் பூஜைக்கு வேண்டிய மலர்களோடும் மனம் நிறைந்த பொருட்களோடும் அங்கிருந்த சிவலிங்கத்துக்கு நாலு வேளை பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தானும் அவங்களுக்கு உதவுறதுக்காக பூஜைக்கு வேண்டிய சில பூக்களையும் பனிநீரையும் சந்தனத்தையும் வாசன பொருட்களையும் தன் கையாலேயே தேவர்களுக்கு கொடுத்து நான்கு யாம பூஜைகளிலையும் தனஞ்சயன் கலந்துகிட்டாரு.
ஓம் நம சிவாய.
அங்க இருந்த பொற்றாமரை குளத்துல மூழ்கி ஆகம விதிப்படி இறைவனை வழிபடுறாரு. சிறிது நேரம் கழிச்சு அப்படியே கண்ணறையறாரு. பொழுது விடிஞ்சது. தூக்க கலக்கம் போய் கோயிலை பாக்குறாரு. அங்க இருந்த தேவர்கள்ல ஒருவர் கூட இல்ல. சிவலிங்கமும் பூஜை செஞ்ச புஷ்பங்கள் மட்டுமே அங்க இருந்தது. இப்படி மனித நடமாட்டம் இல்லாத இந்த கோவிலுக்கு தேவர்கள் இரவுல வந்து வழிபட்டு மறையிறது தனஞ்சயனுக்கு ஒரே ஆச்சரியத்தை அளிச்சது. தான் ஊருக்கு திரும்பியதும் முதல் வேலையா இந்த செய்திய மன்னருக்கு தெரிவிக்கணும்னு மணலூருக்கு போறாரு. மன்னனை சந்திச்சு தான் கண்ட அதிசயத்தை சொல்றாரு. அதை கேட்ட குலசேகர பாண்டிய மன்னனுக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மன்னர் தனஞ்சயன் வர்றதுக்கு முதல் நாள் இரவுல தூங்கும்போது கனவுல சித்தர் வடிவத்துல ஒரு மனிதரை பாக்குறாரு. அவரு, மன்னா, நான் கடம்பவனத்தில் இருக்கிறேன். எனக்காக அங்கே ஒரு ஆலயம் எழுப்பு. அந்த ஆலயத்தை சுற்றிலும் மண்டபங்களும் அழகிய நகரும் அமை. அதற்கான வழியை உனக்கு நாளை ஒருவர் வந்து உரைப்பார் அப்படின்னு சொல்லி மறையிறாரு. மன்னரும் காலை முதலே தாம் கண்டது உண்மையிலேயே கனவா இல்ல நமது கற்பனையா, யார் அப்படி வந்து நமக்கு வழிகாட்ட போறாங்கன்னு ஆவலோட எதிர்பார்த்திருந்த சமயத்துல தனஞ்சயன் சொன்ன இந்த செய்தி அவரை ஆச்சரியப்படுத்தினதுல அதிசயம் இல்லை தானே? மன்னர் அதன் பின்னாடி தன்னோட அமைச்சர்களோடும் கட்டிட சிற்பிகளோடும் தனஞ்சயன் வழிகாட்ட கடம்பவனத்துக்கு போறாரு. திக்கு தெரியாத அந்த காட்டுல கலங்கரை விளக்கு மாதிரி ஒளி விட்டுட்டு இருந்த அந்த இந்திர விமானத்தை பாக்குறாரு. மனம் மகிழ்ந்து போறாரு. கனவுல தனக்கு சொன்னபடி எப்படி கோயில் அமைக்கிறது, எங்க மண்டபங்கள் அமைக்கிறதுன்னு குழப்பமாகி தடுமாற்றத்தோட நிக்கிறாரு. அந்த சமயத்துல மன்னரோட கனவுல வந்த அதே சித்தர் மன்னர் முன்னாடி வர்றாரு. மன்னர் கிட்ட எங்கெங்க எப்படி கட்டிடங்கள் எழுப்பணும், எப்படி கோவில் அமைப்பு இருக்கணும், உட்பிரகாரம், வெளிச்சுற்று, மதில்கள், கோபுரங்கள் எப்படி அமைக்கணும், சுற்றியும் மாளிகைகள், கடைகள், விழா வீதிகள் எப்படி அமைக்கணும்னு எல்லாத்தையும் விளக்கி சொல்லிட்டு மறைஞ்சு போறாரு. இதை கண்ட குலசேகர பாண்டியன் வந்தவர் சிவபெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறாரு. சிவபெருமான் சொன்னபடியே அந்த நகரை நிர்மாணிக்கிறாரு. வேதங்கள் பயில பதும மண்டபமும் அர்த்த மண்டபமும் இசை பயில நாத மண்டபமும் பறை பயில நிருத்த மண்டபமும் விழாக்கோள் மணிமண்டபமும் வேள்வி சாலைகளோ மடைப்பள்ளிகள்னும் அனைத்தையும் கச்சிதமா கட்டுவிக்கிறாரு. இப்படி அமைஞ்ச சொக்கநாதர் ஆலயத்துக்கு அடுத்து வலது பக்கமா மீனாட்சி அம்மனுக்கு திருக்கோவிலையும் எழுப்பி அதனையும் சிறப்புற கட்டி முடிக்கிறாரு. இவ்விரண்டு கோயில்களையும் சுற்றி மேகம் தவழும் வான் மதில்களையும் விண்ணையளாவும் கோபுரங்களையும் எழுப்புவிக்கிறாரு. கோவிலை சுத்தியும் கோபுரங்களையும் மாட மாளிகைகளையும் கட்டி வைக்கிறாரு. நாலு புறமும் கடைகள் அமைச்சு அழகிய தெருக்களையும் அதையும் கடந்து அகன்ற தெருக்களையும் வீடுகளையும் அமைச்சு திட்டமிட்ட நகரமா நிர்மாணிக்கிறாரு. இப்படி உருவாக்கிய நகரை புனிதப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக சாந்தி விழா செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்படி எப்படி ஒரு நகரத்துக்கே சாந்தி விழா எடுக்கிறது அப்படின்னு வழி தெரியாம கவலையும் படுறாரு. வழி கேட்டு இறைவனை பிரார்த்திக்கிறாரு. அந்த சமயத்துல இறைவன் தன் சடைமுடியில இருந்து எழுந்த கங்கை நீர் மற்றும் சந்திரனோட கிரணங்கள் முழுவதையும் நகரில பரவ செய்யறாரு. இப்படி அந்த கிரணங்கள் பட்ட உடனே அந்த நகரமே புனிதமாகுது. மதுரமான சந்திர கிரணங்கள் பட்டு புனிதமடைஞ்சதுனால அந்த நகர் மதுரைங்கிற பெயரையும் அடைஞ்சது. இங்க இருக்கிற கோயிலோட புகழ் எட்டு திக்கும் பரவ மக்கள் வந்து குழுமி பயன்பெற்று போனாங்க. பாண்டிய மன்னனும் அந்த கோவிலுக்கு தவறாம வந்து வழிபட்டு நற்பயன் அடைஞ்சாரு. இப்படி சிறப்புமிக்க சொக்கநாதர் ஆலயத்தையும் மீனாட்சி அம்மை ஆலயத்தையும் இறைவனே வடிவம் கொடுத்து நிர்மாணிக்க வைத்து சிறப்பு வழங்கிய இடம்தான் நம்ம மதுரை. இது திருவிளையாடல் புராணத்துல திருநகரம் கண்ட படலம்னு மூன்றாவது படலமா அமைஞ்சிருக்கு. இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான புராண கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம கதைத்தூறல் சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.